வணக்கம். கரூர்ல இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு நடந்த ரொம்ப கொடூரமான துயரமான சம்பவம். ஏறத்தாழ நாற்பது உயிர்கள் பறிபோய் இருக்கு. இன்னும் பல பேர் மருத்துவமனையில இருக்காங்க. அந்த இடத்தை பார்த்தவங்க, அந்த இடத்துல இருந்து உயிரிழப்புல இருந்து மீண்டவங்க பல பேர் பேட்டி கொடுக்குறப்ப நமக்கே ரொம்ப பயங்கரமா இருக்கு, இப்படி ஒரு செயல் நடந்திருக்கே அப்படின்ட்டு. இது ஏதோ ஒரு சுனாமியில செத்தாலோ இல்லை ஒரு போர்ல செத்தாலோ அந்த கணக்கு வேற. ஆனா ஒரு சினிமாக்காரனை பார்க்க போயிட்டு, தயவு செஞ்சு இப்பவும் உரிமையில சொல்றேன், தயவு செஞ்சு மன்னிச்சுக்கங்க, ஒரு சினிமாக்காரனை பார்க்க போயிட்டு அங்க பேட்டி கொடுத்தவங்க எல்லாம் சொல்றப்ப பார்த்தா ஒரு அரசியல்வாதியா யாரும் விஜயை பார்க்க போகல. ரெண்டு நெடுநாளா இருபத்தஞ்சு முப்பது வருஷமா திரையில பார்த்த ஒரு கதாநாயகன் வர்றான், அந்த கதாநாயகனை நேர்ல பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போன பல பேர் தான் இன்னைக்கு மாண்டிருக்காங்க. அது குடும்பத்தோட மாண்டிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்நா தமிழ்நாடு அரசாங்கம் பத்து லட்சம் ரூபா அறிவிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க, அதே மாதிரி காங்கிரஸ் கொடுக்குறாங்க, இன்னும் யாராவது சமூக ஆர்வலர்கள் கொடுப்பாங்க. ஆனா இந்த இழப்பீட்டு தொகையை வாங்குறதுக்கு ஒரு சில குடும்பங்கள்ல ஆள் இல்லையே. இது எவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம் அப்படின்னு நினைக்கிறீங்க? விஜய் வர்றாரு, வந்து பேசிட்டாரு, அங்க பேசல. பல பேர் அவர் பேச்ச கேட்க நாங்க வரலங்க, ஆளை பார்க்க தான் வந்து அப்படிங்கிறாங்க. ஆனா ஒரு பொறுப்புள்ள தலைவனா, ஒரு சமூக மனுஷனா இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்து. அப்படின்னா எவ்வளவு பிரச்சனை வேணாலும் வரட்டுங்க, அடிச்சிரட்டு ஒண்ணே, உன் கையை காலை முறிக்கணும். ஒருவேளை போலீஸ் உன்னை அடிக்க விட்டுருவாங்களா? அவன் கையை காலை முறிச்சு விட்டுருவாங்களா? அப்படி என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு உண்மையான ஒரு காத்திரமான தலைவனா இருந்தா, இல்லைன்னா காத்திரமான தலைவனா நீ மாறணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த இடத்துல நின்றுருக்கணும். மக்களுக்காக நான் இருக்கிறேன், அது யாரால நடந்திருந்தாலும் பரவாயில்ல, யாரு வேணாலும் நடத்தி இருக்கட்டும், ஆனா நான் இருக்கிறேன் அப்படின்னு இருந்திருந்தா விஜய் மேல மக்களுக்கு இன்னைக்கு நம்பிக்கை வந்துடும். ஆனா விஜய் போயிட்டு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இது வரைக்கும் வாய் திறக்கல. ஆனா ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் தரப்புல இருந்து ஒரு பக்கம் நீதிமன்றத்துக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? நான் பண்ண ஒரு வேலையை இன்னொருத்தருக்கு மாத்தி விட்ட ஒரு அராஜகம். இப்ப விஜய் தரப்புல இருந்து மற்ற பகை வகையில இருந்து, குறிப்பா பாஜக மாதிரியான அமைப்புகள்ல இருந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஆட்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது எதிர்கட்சிகளுடைய, இது ஆளுங்கட்சியுடைய சதி அப்படின்னு பேசுறாங்க. அதுலயும் குறிப்பா செந்தில் பாலாஜி எதுக்கு அந்த நேரத்துல போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. செந்தில் பாலாஜி சென்னையில வேலையில இருந்துட்டு அந்த நேரத்துல போயிட்டாருன்னா நீங்க கேட்கலாம். இல்ல செந்தில் பாலாஜியுடைய தொகுதி இதுல மயிலாப்பூர்ல இருக்கு, செந்தில் பாலாஜி இங்க இருந்து போனாரு அப்படின்னா நீங்க கேட்கலாம். செந்தில் பாலாஜி அந்த ஊர் இருக்காரு, அந்த ஊர் பொறுப்பாளர், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி அந்த நேரத்துல போகாம வேற எந்த நேரத்துல போவார்?
இந்த செந்தில் பாலாஜி சென்னையில முதலமைச்சரோட மீட்டிங்ல இருந்தாரா? அவரு பகுதியில் இருக்கிறப்ப அவர் போகாம இருந்தா அதாங்க மக்கள் தலைவன். ஆயிரம் விமர்சனம் யார் வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு மக்கள் தலைவன்னா யார் அப்படின்னா, நீங்க ஓ ஓ பன்னீர்செல்வத்து மேல எனக்கு கூட ஆயிரம் கருத்து இருக்கு. ஆனா சென்னையில அவ்வளவு பெரிய மழை வெள்ளம், மக்கள் திமிலோகப்படுறாங்க. அந்த மழை வெள்ளத்துல ஆறு பிச்சுக்கிட்டு போகுதுங்க, நடக்க முடியாது, பஸ் போகாது. ஒரு சில இடங்கள்ல நீங்க படகுல போனாங்க. ஆனா பொறுப்பு முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு மக்களோட போய் நின்னார். யார் தலைவர்? யாருங்க தலைவர்? உன்னால ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, நீ ஓடிட்ட, நீ நின்று பார்க்க வேண்டிய அந்த இடத்துல செந்தில் பாலாஜி நிற்கிறார். செந்தில் பாலாஜி தான் திட்டமிட்டு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு சில தற்குறிகள் பேசுறாங்க. செந்தில் பாலாஜிக்கு அவர் தான் பண்ணார். நான் என்ன கேட்கிறேன், செந்தில் இது அதாவது ஒண்ணுமே தெரியாத விஜய்க்கே நான் பண்ணல அப்படின்னு சொல்ல தெரியிறப்ப செந்தில் பாலாஜிக்கு தெரியாதா இது நம்ம பகுதி, இங்க ஏதாவது பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா இது முழுக்க முழுக்க நம்ம மேலேயும் சார் அப்படின்னு செந்தில் பாலாஜிக்கு தெரியாதா? அப்போ செந்தில் பாலாஜி செய்வாரா? இங்க செஞ்சிருக்க வேண்டிய வேலை என்ன முதல்ல? அதாவது அங்க இருக்க பல பெண்கள் பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க, என் கண்ணு முன்னாடி நடந்துச்சுங்க அப்படிங்கிறாங்க. அதுலயும் குறிப்பா அங்க முக்கியமான காரணம் யார் சொல்றாங்க அப்படின்னா விஜய் ரசிகர்கள் அப்படிங்கிறாங்க. அப்படி விஜய் ரசிகர்கள் என்னங்க பண்ணாங்க அப்படின்னா, எதுக்கும் அடங்க மாட்டாங்க, அப்படித்தான் படப்போம், நீங்க பண்ணதை பண்ணுங்க பாருங்க அப்படிங்கிற இந்த பசங்க பேசுறாங்க. அங்க வந்திருந்ததுல ஒரு எண்பது சதமான பேர் விஜய் ரசிகர்கள், மற்றபடி மறைமுகமான விஜய் ரசிகர்கள் ஒரு சில பேர். அப்போ நீ அவ்வளவு கூட்டத்துக்குள்ள இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு கட்சி நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன். முடிவு பண்ணணும், நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இந்த இடம் ஏற்படுவது இல்லை அப்படின்னு விஜய்க்கு ஆதரவாளர் பல பேர் பேசுறாங்க. விஜய்க்கு ஆதரவை பேசுறீங்களா, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா? ஏய், நாற்பது உசுறு போன பிறகு ஒரு தற்குறிக்கு ஆதரவா பேசுறீங்களா, நீங்க எல்லாம் யாரு? புணர்ந்துனீங்களா? இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? நடத்துறது விஜய், ஆனா ஆளுங்கட்சி பொறுப்பேற்கணும்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? எல்லாமே உங்க கையில இருக்கு. எங்களுக்கு இவ்வளவு பேர் தான் வேணும், எங்களுக்கு இவ்வளவு போலீஸ் ஃபோர்ஸ் கொடுங்க அப்படின்னு பேச வேண்டியது நீங்க. எங்களுக்கு இவ்வளவு பேர், நீங்க பத்தாயிரம் பேருக்கு திட்டமிட்டா இருபத்தி ஐயாயிரம் பேர் வருவாங்கிறது எதிர் எதிர்பார்த்தது தான். ஏன்னா ஒரு நடிகனுக்கு அதை விட கூடுதலாக தான் ஆள் வரும். இருபத்தையாயிரம் பேர் திட்டமிட்டா ஐம்பதாயிரம் பேர் வருவான், இல்லை எழுபத்தையாயிரம் பேர் வருவான் அப்படிங்கிறது அதான். ஆனா சொல்றது என்னன்னா பத்தாயிரம் பேர் நினைச்சாங்க, ஆனா இருபத்தையாயிரம் பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த சாலையில எவ்வளவு பேர் வர முடியும்? உங்களுக்கு நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, கட்சி நடத்துறப்ப இந்த இடம் வேணும்னு கேட்கக்கூடிய உங்களுக்கு இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்ற வேண்டிய தே உரிமை யாருக்கு இருக்கு? உங்களுக்கு இருக்குது. ஜனநாயகம் கொடுத்துருக்கு உங்களுக்கு.
அப்ப இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு வேற இடம் மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கு. நீங்க உடனடியா வரல, திட்டமிட்டு தான் வர்றீங்க. திட்டமிட்டு வர்றப்ப எங்களுக்கு இவ்வளவு பேர் வருவாங்க, இவ்வளவு போலீஸ் ஃபோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்றாங்க, சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனா நீங்க சொல்லல. அதே நேரத்துல கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், கரண்ட்டை கட் பண்ண சொல்லி நாகப்பட்டினத்துல சொன்னது யாரு? இதே உங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர். அப்ப இங்க என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, ஓட்டுனா ஓட்டுல ஏறுறான், மரத்துல ஏறுறான், வீட்டை பிச்சுக்கிட்டு ஓட்டை பிச்சுக்கிட்டு இறங்குறான். அதுல நீங்க ஜென்ரேட்டர் இருக்க இடத்துல தகரத்தை வச்சு தட்டி அமைச்சிருக்காங்க, அதை பிரிச்சுக்கிட்டு போறான், உள்ள குதிச்சு போறான், உள்ள இருந்து மேல வர்றான். இவெல்லாம் எதுக்கு பிறந்தவன், எப்படி பிறந்தவன், எப்படி பண்ணவன், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எப்படி வளர்த்து வச்சிருக்க? முதல்ல ஒரு அரசியலுக்கு வரணுங்கிற ஒரு தலைவனுக்காக வேண்டிய வேலை என்னங்க, என்ன செய்யணும்? போனது நாற்பது வருஷங்க, மருத்துவமனையில மீதி பேர் இருக்காங்க. மீதி விஜயை நம்பி வந்திருக்கக்கூடிய பல ரசிகர்கள் எப்படி இருக்கான் அப்படின்னா, நீங்க முழுக்க முழுக்க சேனம் கட்டுற மாதிரி இருக்கான். விஜயை தவிர இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறான். விஜயால இந்த உலகத்துல எல்லாத்தையும் இந்த பூமியை ரெண்டா பொளந்துட முடியும்னு நினைக்கிறான். விஜயை விட அழகன் உலகத்துல வேற இல்லைன்னு நினைக்கிறான். விஜயை விட அறிவாளி வேற உலகத்துல யாரும் இல்லைன்னு நினைக்கிறான். விஜய் சினிமாவுல ஆயிரம் பேர் அடிக்கிறது மாதிரி நிஜத்திலையும் விஜயால ஆயிரம் பேர் அடிக்க முடியும்னு நினைக்கிறான். ஆனா அங்கிருந்த மக்களை காப்பாற்ற முடியாம ஒருத்தன் ஓடி ஒளிகிறான். அப்ப அவன் கூற அவனுக்கு அறிவை கூர்திட்டுறதை விட்டுட்டு அவன் அறிவை அறிவை மழுங்கடிச்சுட்டு தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேரை பேரை விஜயால உருவாக்க முடியுது. ஒரு அறிவாளியால விஜய் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒருத்தனாவது, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, விஜயை கூடி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனாவது ஒரு படிப்பாளின்னு சொல்லுங்க, விஜய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனாவது ஒரு இலக்கியவாதின்னு சொல்லுங்க, விஜய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனாவது, எந்த மாவட்ட செயலாளர் உள்பட சொல்றேன், ஒருத்தனாவது இந்த சமூகத்தை படிச்சவன்னு சொல்லுங்க. விஜய் பக்கத்துல இருக்கிற முழுக்க எல்லாருமே பணம் வச்சிருக்கலாங்க. பணம் யார் நாய் கூட சம்பாதிக்கும் பணம், இது பெரிய பிரச்சனை. அது பணம் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா இந்த சமூகம் சார்ந்த மனிதனா விஜய் பக்கத்துல இருந்த ஒருத்த இயங்கினான்னு சொல்லுங்க பாப்போம். ஐயநாதன் இருந்தாரு, ஒரு மாசம் திருச்சரிச்சு ஓடிட்டார். அப்போ ஒரு சமூக மனிதனா இல்லாத விஜய், சமூக மனிதனா யாரை வளர்க்காத விஜய் திடீர்னு வந்துட்டு அரசியல்ல குதிச்சுட்டு நீங்க எத்தனை பேர் எவ்வளவு பேரை தற்குறியா விஜய் மாத்திருக்காங்க. நீங்க பேசுறப்ப சொன்னாங்க, அதாவது உங்க பையன் நீங்க யாரு எப்படி உங்க பிள்ளைய வளர்த்துருக்கீங்கன்னு பெருமை பண்ணணும் அப்படின்னா, உங்க பையன் விஜய் கூட்டத்துக்கு போறேன்னு கேட்காம இருக்கான் அப்படின்னா அதுவே பெரிய விஷயம், நீங்க பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப விஜய்னா எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பதிஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க எப்பவுமே மனிதர்களுக்கு சொல்றது, நீங்க ரசிகனா இருங்க, தப்பு இல்லை, நல்ல கலையை ரசிங்க. ஆனா விஜயும் மனுஷன்னு புரிஞ்சுக்குங்க முதல்ல. விஜயும் பல்லு வளர்க்கணும்னா வாய் நாரும். விஜய் ரசிகர்களுக்கு சொல்றேன், விஜய் வந்துட்டு டெய்லி தினமும் ஒருவேளை டாய்லெட் போகல அப்படின்னா விஜய்க்கும் வயிற்று பிரச்சனை வரும். எல்லா மனிதர்களுக்கும் பிறப்பும் உறுதி, இறப்பும் உறுதி, அத்தனை மனுஷருக்கும். விஜயும் சரக்கடிச்சா போதை வரும்.
அப்ப விஜயும் தனிப்பட்ட வகையில விஜயும் மனுஷன்னு மட்டும் நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ, நினைச்சிருந்தா முதல்ல அங்க போக மாட்டீங்க முதல்ல. இப்ப இவ்வளவு தற்குறித்தனமான ஆட்களை விஜய் உருவாக்கி வச்சிருக்கப்ப இவ்வளவு, அதாவது செத்தது நாற்பது பேருங்க. ஆனா விஜயால மன ரீதியா பாதிக்கப்பட்டு, அதாவது கிட்டத்தட்ட அரை பைத்தியமா டிவிகே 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 டிவிகேன்ற. அப்போ விஜயால பாதிக்கப்பட்டவ எத்தனை பேர் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒரு ஐடிக்கு வேலைக்கு போறவனையோ இல்ல வேற எதுக்கோ வேலைக்கு போறவனையோ அப்படி மாத்த விடாம உனக்கான கை கழுவுற ஆளா மாத்தி வச்சிருக்குது யாருடைய தப்பு? உன்னுடைய தப்பு. விஜயோட இலக்கு மக்கள் யார் தெரியுமா? பள்ளிக்கு போறவன், கல்லூரிக்கு போறவன், இவெல்லாம் படிக்க விடாம தலையில துண்டை கட்டி வச்சுட்டு, அதாவது எவ்வளவு பெரிய அசிங்கமான செயல் தெரியுமா உங்களுக்கு இது? தலையில துண்டை கட்டிக்கிட்டு டிவிகே டிவிகே ஆடுறான். நேற்று ஒரு அம்மா பேட்டி கொடுக்குதுங்க, இதை விட கூர்மை வேற ஒண்ணும் இல்லைங்க. முந்தானத்து ஒரு அம்மா பேட்டி கொடுக்குதுங்க, நான் இருபத்தி ஏழு வருஷமா விஜயை லவ் பண்றேன் அப்படிங்குது. நீங்க பொதுவெளியில ஒரு பெண்ணால, அது கல்யாணம் இருக்கணும் கண்டிப்பா, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல ஒரு பெண் வந்து வெக்கம் இல்லாம கல்யாணம் ஆயிருக்கும் பெரும்பாலும். அப்படி உள்ள ஒரு பொம்பளாலு நான் விஜய லவ் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு சமூகத்துல எந்த தைரியம் கொடுத்துருக்கு? தற்கூரித்தனமான வாழ்க்கை கொடுத்துருக்கு. மதுரைக்கு விஜய் போனப்போ ஒரு அம்மா சொல்லுச்சு, எல்லாரும் நார்னுச்சு, நான் என் புருஷனோட நான் வந்து விஜயை தான் வந்து லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ எதுக்கு கல்யாணம் பண்ண நீ? அப்ப விஜய் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் ஏறத்தாழ விஜய் மீது உள்ள போதை, இதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கு வழிவகுத்திருக்கு. அப்ப தற்குறித்தனமான பல பேரை விஜய் உருவாக்கக்கூடிய இந்த இது. நான் இன்னொன்னு கேட்கிறேங்க, எல்லாரும் சொன்ன விஷயம்தான். விஜய் பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு தேதி கொடுத்துருக்காங்க, நேரம் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு நேரம் கொடுத்துருந்தா எங்க இங்க சரி இதை விட்டுருங்க, கரூருக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது எட்டே முக்கால். நீங்க வீட்டில இருந்தே சென்னையில இருந்தே ஒன்பது மணிக்கு கிளம்புறீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், விஜய்க்கு மக்கள் பணம் கொடுக்குறாங்க, இதுல தயாரிப்பாளர் தான் பணம் கொடுக்குறாரு. ஒரு சினிமா நடிகரா முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தாறு வருஷம் விஜய் இயங்கி இருக்காரு சினிமாவுக்குள்ள. முப்பத்தஞ்சு வருஷம் இயங்கி இருக்கக்கூடிய விஜய், நீங்க காலையில உங்களுக்கு பத்து மணிக்கு ஒன்பது மணிக்கு ஷெட்யூல்னு போட்டு ராத்திரி ஒன்பது மணிக்கு ஷூட்டிங் போவீங்களா? போனா அங்க மக்களுடைய இயல்பு நிலை என்ன ஆகும்? அந்த தயாரிப்பாளர் என்ன ஆவான்? நடுத்தருவுக்கு போவான். ஆனா உங்களுக்கு என்ன தைரியம் அப்படின்னா, ஒரு மக்கள் திரளுக்குள்ள வர்ற மாட்டிக்கிறது வேறங்க. இப்ப சமீபத்துல எம்ஜிஆருடைய கூட்டத்துக்கு அப்ப அன்னைக்கு செல்போன் கிடையாது, பெரும்பாலும் பல பேர் செரு காலில் செருப்பு போட மாட்டான், அன்னைக்கு பெரிய அளவுக்கு வசதி கிடையாது, லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கா. அந்த லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி எம்ஜிஆர் உரையாற்றுறாரு. அந்த போட்டோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வந்து வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க என்னன்னா திட்டமிட்ட எம்ஜிஆருக்கு மாதிரி எனக்கு கூட்டம் வரணும், மக்கள் கூட கூட எனக்கு மரியாதை வரணும் அப்படின்னு எடுத்த பைத்தியக்காரத்தனமான முடிவு. இந்த முடிவுடைய விளைவு தான் எட்டே முக்காலுக்கு நீங்க யாருங்க தலைவர் அப்படின்னா எட்டே முக்காலுக்குன்னா எட்டே முக்காலுக்கு நீங்க கூட்டத்துக்கு வரணும், வந்தா தான் நீ தலைவர்.
ஆனா நீ வீட்டுல இருந்தே சென்னையில இருந்து ஒன்பது மணிக்கு கிளம்புற, பத்து மணிக்கு லேண்ட் ஆகிற, அதுக்கு பிறகு நீ இங்க இருந்து காரை பிடிச்சி வரணும். ஆனா வர்றது என்ன கொடுமை அப்படின்னா, அந்த பிரச்சார பஸ் இருக்கு இல்லையா, பஸ்ஸுக்கு பக்கத்துல வர்றான். அறிவு கெட்டவங்க. அண்ணா உனக்கு அறிவு இருக்கா? அவன் ஏசியில படுத்துக்கிட்டு வர்றான், வீட்டுல இருந்து பிளைட்ல வர்றான். அங்க இருந்து இது முழுக்க ஏசி அந்த பஸ் உள்ள பஸ் என்ன ட்ரிபிள் சீட்டு பஸ் அது இல்ல நூறு பேர் உட்கார்ந்து நின்றுகிட்டு இருக்க உட்கார்ந்து இருக்கான், விஜய் கம்பியை பிடிச்சி தூக்கிட்டு நிக்கிறாரா? அவன் ஏசியில படுத்துக்கிட்டு வர்றான். அவன் மட்டும் வர்றானா, கூட வேற யாரும் வர்றாங்களான்னு தெரியல. நீ என்ன வெங்காயத்துக்கு கூட ரெண்டு பேரும் தலையில துணியை கட்டிக்கிட்டு இங்க இருந்து பைக்ல ஓட்டுற, ரெண்டு பேரும் மாட்டிட்டான், நல்ல வேளை தப்பிச்சுட்டான். இதெல்லாம் சுய அறிவு, அவனுடைய சுய அறிவை மழுங்கடிக்கிற வேலை. அப்ப நீ எட்டே முக்காலுக்கு இல்ல பன்னெண்டு மணிக்கு உனக்கு மதுரை கரூர்ல நேரம் கொடுத்திருந்தா நீ ஒரு மணிக்கு வரலாம், ரெண்டு மணிக்கு வரலாம். என்ன வெங்காயத்துக்கு ஏழே முக்காலுக்கு வர்ற, என்ன வெங்காயத்துக்கு ஏழு மணிக்கு வர்ற? அப்ப தவறு முழுக்க யார் மேல இருக்கு? ஒரு விஷயம்ங்க, இங்க ரோட்ல போறோம், ரோட்ல போனா விபத்தாயிருச்சு, விபத்தானா அது நீங்க நெடுஞ்சாலைத்துறை தான் பொறுப்புன்னு சொல்லுவீங்களா? நீங்க ரோடு வளவலன்னு தான் இருக்கு, யார் பொறுப்பு? வேகமா ஓட்டுன நீ பொறுப்பு, தூங்கிட்டு ஓட்டி இருக்கலாம், உன் வண்டி பிரேக் பிடிக்காம இருந்திருக்கலாம், இதுதானே பொறுப்பு. அப்போ விஜயால நடந்த இவ்வளவு பெரிய விபரீதம், இவ்வளவு பெரிய விபரீதத்துக்கும் விஜய் பொறுப்பேற்காம ஒரு ஆளுங்கட்சியில இருந்து ஒரு முதலமைச்சர் வந்துட்டு போறாருங்க, துணை முதலமைச்சர் வந்துட்டு போறாருங்க, மற்ற கட்சிக்காரர் சீமான் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டும், சீமான் அங்க போய் நிக்கிறாரு, மற்ற எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாரும் போய் நிக்கிறாங்க. ஆனா சம்பந்தப்பட்ட விஜய் வரல, சம்பந்தப்பட்ட விஜயுடைய மாவட்ட செயலாளர் வரல. ஏன் மாவட்ட செயலாளர் தான் அவன் மாவட்ட செயலாளரே கிடையாதுங்க. என்ன தகுதி இருக்கு ஒரு அமைப்புல? நீங்க மாவட்ட செயலாளர் இருக்கணும் அப்படின்னா பொது பொதுமக்கள் தொடர்பு இருக்கணும், அதுல இருந்து நீங்க வளர்ந்துருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா. எதுவுமே இல்லாம திடீர்னு ஏற்பட்டவங்க. அப்ப இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கட்சி, இந்த கட்சியை வச்சுக்கிட்டு மீண்டும் வரலாமான்னு ஒரு நாமக்கல்ல கேட்கிறாரு. நீ இதுக்கு முன்னாடி எங்க வந்திருக்க? இது முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது விஜய், முழுக்க முழுக்க பொறுப்பேற்க வேண்டியது விஜய் கட்சிக்காரங்க. இழந்த எந்த உயிர்களும் திருப்பி வருமா? இப்ப இவ்வளவு மோசமா இருந்துகிட்டு இந்த வந்து ஆளுங்கட்சி மேல பழிய தூக்கி போடுறது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. மக்கள் முதல்ல மாறணும், மக்கள் முதல்ல திருந்தணும். இன்னைக்கு இணையம் வந்துருச்சு. இந்த இணையத்துல நீங்க சாதாரணமா சினிமாவே போய் பார்த்து தொலைக்க மாட்டேங்கிறோம். நீங்க விஜயை போய் பார்க்க போறேன், விஜயை போய் பார்க்க போறேன்னு போறீங்களே, வீட்டுல இருந்து ஏசியை போட்டுக்கிட்டு மல்லாக்கப்படுத்துக்கிட்டு விஜய் பேசுறத ஜூம் பண்ணி பாக்குறானே, அவன் அறிவாளியா? இல்ல நீ போய் தண்ணி கிடைக்காம, நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு கூட்டம் நீ உனக்கு அந்த அறிவே வேண்டாமா? பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து உனக்கு கூட்டம்னா அவன் ஒன்பது மணிக்கு வந்துடுவான். ஒன்பது மணிக்கு வந்தவனுக்கு சாப்பாடு கொடுத்து தொலைய வேண்டாம், அவனுக்கு தண்ணி கொடுக்கணுங்கிற அறிவு வேண்டாமா? உனக்கு மோர் கொடுக்கணுங்கிற அறிவு வேண்டாமா? எதுவுமே வேண்டாமா?
விஜய் வாட்டர் பாட்டில மேல இருந்து தூக்கி விட்டு வீசுறாரு. அது என்ன நடைமுறை? அது அது என்ன நடைமுறை? என்ன நடைமுறை அப்படின்னா, நான் பெரிய ஆளு, எனக்காக கூட்டம் வருது, ஐம்பதாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் வர்றது, நீ பயங்கரமான கூட்டம் கரூர்ல அப்படின்னு நினைச்சீன்னா உன்னையோட முட்டாள் யாரு? இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல நடத்தியிருக்காரு. அப்ப மட்டும் எப்படி எடப்பாடி பழனிசாமி மேல நடத்த முடிஞ்சது? எடப்பாடி பழனிசாமி மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கட்டும்ங்க, ஒரு அரசியல்வாதியா எடப்பாடி பழனிசாமியால எப்படி நடத்த முடிஞ்சது? ஆனா இதையெல்லாம் நீங்க யோசிச்சு பாக்குறப்ப முதல்ல மக்கள் மாறணும். மக்களுக்கான இயக்கங்கள் எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு சினிமாக்காரன் கையாட்டினா காலாட்டினா நூத்தம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறவன் ஒரு சினிமாக்காரனுக்கு விஜய்க்கு நான் இப்பவும் சொல்றாங்க, ஒரு சினிமா மக்களுக்கான சினிமாவை தேர்வு செய்ய தெரியாத ஒரு தற்குறி, தனக்கு என்ன பாட்டு வைக்கிறது அப்படிங்கிறது கூட தேர்வு செய்ய முடியாத ஒரு தற்குறி, அப்படிப்பட்டவர் தான் விஜய். அப்படிப்பட்ட விஜயை நம்பி எதுக்கு நீ போற? அப்படிப்பட்ட இந்த விஜய்க்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பிணங்கின் பிணந்தின்னி கழுகுக்கு வந்து உதவி செய்யறது மாதிரி. நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், நான் நிறைவு செய்யறேன். நீங்க மோசமானவனை கூட நம்பலாம், ஆனா முட்டாள நம்புறது எங்கேயாவது கொண்டு போய் நம்மளை விட்டுரும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். மக்கள் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரம் இது. நன்றி, வணக்கம்.